Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் ரோஷினியை தான் காமிக்கிறாங்க. அவளுமே நான் ஆலியாவை சாகடிக்கலாமன், ப்ளீஸ் என்ன நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவனுமே சரி நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய அந்த பாடியை எடுத்து சோஃபா மேல வஸ்ட்டுமே வந்துடுறான். இப்போ உனக்கு எங்க அம்மாவுடைய உதவி தேவை ரோஷினி, நான் சொல்றதை மட்டும் கேளு. எங்க அம்மாவை மட்டும் நான் வர்ற வரைக்கும் எப்படியாச்சும் பாத்துக்கோ. நான் என் குடும்பத்துல உள்ள எல்லாரையும் அந்த ஜின்ட்டு இருந்து காப்பாத்திட்டு வந்தது. ப்ளீஸ் நான் வர்ற வரைக்கும் அம்மா கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே இடத்துல இருந்து போயிடுறான். இதெல்லாம் பார்த்தா ரோஷினியுமே பர்வீனியுமே பார்த்துட்டு இருப்பாங்க. பட் பர்வீனுமே கொஞ்ச நேரத்துல எஞ்சிடுறாங்க. எஞ்சதுக்கு அப்புறம் ரோஷினியுமே எங்க அம்மாக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுமே நான் சொல்றது கேளுமா, நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன், நீ போயிட்டு வாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவளுமே நான் அம்மனுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், நான் எப்படி போவோமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பிரச்சனை இல்லம்மா, நீ போ, அதான் நான் சரியாயிட்டேன்ல, ஸோ நான் பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் சீக்கிரம் மட்டும் வீட்டுக்கு வந்துரு அம்மன் வர்றதுக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இவளுமே அப்படி எஞ்சு போயிருப்பா. ஆனா அந்த இடத்துல இவங்களுமே தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. ஆலியாவுமே அந்த இடத்துக்கு வந்திருப்பா. இவங்களுமே ஆலியா உனக்கு என்னாச்சு, உன் மூஞ்சிலலாம் ஏன் இப்படி காயமா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த ஆலியா பொண்ணுமே இப்போ உங்களுடைய நிலைமை என்ன ஆகுதுன்னு பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்களோட உயிரை காப்பாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையுமே தாக்கிடுறா. அவங்களுமே கீழே விழுந்து கிடக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா இவளுமே அமன் நீ என்ன லவ் பண்ணலைன்னா என்னைக்குமே நீ ரோஷினியை லவ் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் இந்த உலகத்துல சேர்ந்தே வாழ முடியாது, இனிமேல் இருக்க ரோஷினி உன்னை அவங்க அம்மாவை நம்பி பார்க்க விட்டுட்டு போனா நீ தான் உன்னைதான் இப்ப அவன் பொறுப்பேத்துப்பான், நீ தான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணமா நிப்ப, உன்னை அவன் வீட்டை விட்டு வெளியே துரத்துவான், உன் லைஃப்ல, அதாவது அவன் லைஃப்ல உன்னை எடுத்துக்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரிலாம் இந்த பொண்ணு சொல்லிட்டுமே இருக்கிறா. அப்படியே இந்த பொண்ணுமே வேற எங்கேயோ போயிட்டுமே நான் என்னுடைய உயிரை பலி கொடுக்குறேன், இந்த ஹைவானாவுடைய உயிர் எவ்வளவு பெருசுன்னு எல்லாருக்குமே தெரியும், ஆனா நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், அவனும் ரோஷினியும் இந்த உலகமே சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாலும் சேர்ந்து வாழக்கூடாது, அவங்க பிரிஞ்சுதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சாபம் கொடுத்துட்டுமே அவளோட உயிரை விட்டுடுறா. இதெல்லாம் தெரியாத நம்ம ரோஷினியுமே அவளுடைய அம்மா கிட்ட நின்னு பேசிட்டு இருக்கா. அவங்க அம்மாவுமே நீ ஏன் இந்த தப்பா பண்ண, இந்த காப்பையே நீ கொடுத்த, அதை தானே உங்க அப்பா அம்மாவை கண்டுபிடிக்கிறதுக்காக நீ வச்சிருந்த அப்படின்ற மாதிரி அவளை திட்டிட்டு இருக்காங்க. ஆனா அவளுமே நான் இன்னும் எங்க அப்பா அம்மாவை எத்தனை வருஷம் கழிச்சு நான் தேட போறேன், நிச்சயமா அவங்க எனக்கு கிடைப்பாங்கன்னு தோணலமா, சரி இப்ப நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, அந்த காப்பு போனா போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவங்க அம்மாவுமே இப்ப அந்த குடும்பத்துக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுது, நீ ஏமா வந்து நான் தான் எல்லா பிரச்சனையுமே முடிச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ சீக்கிரம் போமா, அவங்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அவளுமே அந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு தான் வந்துட்டு இருப்பா.
அதுக்குள்ள நம்ம ஹீரோவுமே அந்த ஜின்ட்ட இருந்து அவனுடைய குடும்பத்தை காப்பாத்தி இருப்பான். அப்படியே வீட்டுக்கு வந்து பாக்குறான். ரோஷினி ரோஷினியுமே கத்துறான். பட் அவன் இல்ல, அவங்க அம்மாவுமே கீழே விழுந்து கிடக்கிறது தெரியுது. அவனுமே வந்துட்டு அம்மா உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கத்திட்டுமே ரோஷினி ரோஷினி எங்க போன அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். தென் அவனுடைய குடும்பத்துல உள்ள எல்லாருமே பர்வீன் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அவனுமே அவங்க அம்மாவை தூக்கிட்டு எப்படியாச்சும் ஹாஸ்பிட்டல் போகணும்னு ஆம்புலன்ஸை தான் வர வச்சிருப்பான். அந்த இடத்துக்கு நம்ம ரோஷினியுமே வாரா. அம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ சரியான முறை முறைச்சிட்டு நம்ம பர்வீனையுமே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடுறான். அங்கேயுமே நம்ம ஹீரோயின் வராங்க. ஆனா அவனுமே அவங்க அம்மாக்கு என்ன ஆச்சோ அப்படின்ற மாதிரி தான் உட்காந்துட்டு இருப்பான். அவளுமே போய் பேச போறா. பட் அவனுமே பேச மாட்றான். அங்கேயுமே அவனுடைய பாட்டி வந்து ஆலியாவுடைய அம்மா வந்திருக்காங்க, அம்மன் வீட்டுலதான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. தென் வீட்டுக்கு வந்த அம்மனுமே ஆலியாவுடைய அம்மா கிட்ட ஆலியாவுடைய உயிர் எப்படி போடுச்சுன்னு நம்மளுக்கு தெரியணும், சோ நம்ம போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அவங்களுமே இல்லப்பா வேண்டாம், எப்படினாலும் என்னுடைய பொண்ணு உயிர் திரும்ப வரப்போறது கிடையாது, உங்களை நம்பி அவ பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டா, இங்கதான் சேஃபா இருக்கும்னு அவ வந்தா, ஆனா அவளுடைய உயிர் எப்படி போயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் என்னுடைய பேரனை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், உங்களை நம்பி நான் விட்டுட்டு போக மாட்டேன், லண்டனுக்கே நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. தென் அந்த குட்டி பையன் ஆமீரனையுமே தூக்கிட்டு போறாங்க. நம்ம ஹீரோவை பார்த்துமே நான் இந்த பையனை உங்கள்ட்ட இருந்து தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்லயுமே கூட்டிட்டு போயிடுறாங்க. தென் அவனுமே வீட்டுக்குள்ள வந்து அவனுடைய பாட்டிக்கிட்ட நின்று அழுதுட்டு இருப்பான். அந்த இடத்துல ரோஷினியுமே வாரா. அப்பா இவனுமே இப்ப இதுக்கு நீ இங்க வந்த, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அவளுமே அவ ஒரு ஹைவான, நான் சொல்றது கேளுங்க, நான் அவளை கொல்லவே இல்லை, அவ தான் இப்படி பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவனுமே உனக்கு என்ன லூசா, நீ ஏன் ரோஷினி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, உன்னை 1000 தடவை சொன்னேன் எங்க அம்மா கூட இரு, ஆனா ஒரு தடக்கையாச்சும் நீ என்னுடைய பேச்சை கேட்டிருந்தனா எங்க அம்மாக்கு இப்படி ஆயிருக்காது இல்ல அப்படின்ற மாதிரி அவனுமே அவனுடைய ஆதங்கத்தை கொட்டிட்டு இருக்கான். ஆனா இவளுமே பிளீஸ் அம்மன் நான் சொல்றது கேளுங்க, என்கிட்ட இப்ப எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லை, நான் எப்படி உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்குமே ஒரு ஃபோன் வருது. அவனுமே அந்த ஃபோன் எடுத்து பேசுறான். அப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்க அம்மா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, அவங்க கோமா ஸ்டேஜ்ல இருந்து திரும்ப வருவாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா அவனுடைய குடும்பத்துல உள்ள எல்லாருமே என்னப்பா ஆச்சு, அப்ப அரவிந்த் எப்படிப்பா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவனுக்கு வாயில வார்த்தையே வரமாட்டேங்குது. அவனுமே ரோஷினி கிட்ட வந்து நான் உன்கிட்ட எவ்வளவு சொன்னேன், நீ உன்னுடைய உதவி எங்க அம்மாக்கு தேவைப்பட்டுச்சு, ஆனா நீ ஒரு அயானாவா, நீ அயானாவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே பாட்டியும் அவனுடைய அத்தையுமே வந்து நான் சொல்றது கேளு அமன், ரோஷினி மேல எந்த தப்புமே இல்லாமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இல்ல பாட்டி, தப்பு ஃபுல்லாமே இவ மேலதான் இருக்கு பாட்டி, இவ மட்டும் அம்மாவை விட்டுட்டு போகாம இருந்திருந்தா அம்மாக்கு இவ்வளவு பெரிய நிலைமை ஆயிருக்காது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, அதானே டான்சர் பொண்ணு டான்சரா தான் இருக்கும், எங்க அம்மா ஆரம்பத்திலேயே சொன்னாங்க, நான் தான் கேட்கல. அவ எப்படி அமன் ஜுனைத் கானா மாறினா கூட அவளுடைய அந்த கேரக்டர் மாறாதுன்னு சொன்னாங்க, அது கரெக்டா தானே இருக்கு எல்லா விஷயத்துலயுமே. நான் தான் ஒரு டான்சர் பொண்ணை கூட்டிட்டு வந்து இவ்வளோ பெரிய இடத்துல அவளுக்கு தங்க கொடுத்து வாய்ப்பு கொடுத்து என்ன பாருங்க, அவ கொஞ்சம் கூட அவ மைண்ட் செட் மாறவே இல்லை பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திடுறா. ஆனா அவளுமே அங்க நிக்கிற குட்டிட்ட, குட்டி சொல்லுமா அன்னைக்கு அந்த அந்த ஸ்னேக் ஒண்ணு தாக்க வந்துச்சு இல்லம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் குட்டிக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. ஏன்னா அந்த ஸ்னேக் வந்து குட்டி ஹிப்னோடைஸ் பண்ணிட்டு ஸோ ஞாபகமே இருக்காது. அவனுமே தெரியல சித்தி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். உடனே இதெல்லாம் பார்த்தா அம்மனுமே அவனையும் கூட்டிட்டு வந்து பொய் சொல்ல சொல்லிட்டு இருக்கியா, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி கிடையாதா? ஃபர்ஸ்ட் ஆலியா ஆலியான்னு சொன்னேன், இப்போ அந்த பாம்பு பாம்புன்னு சொல்ற, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். இதெல்லாம் லாய்க்கப்பட்டு வராது ரோஷினி, இனிமேல் நீயும் நானும் ஒன்னாவே சேர்ந்து வாழ முடியாது ரோஷினி, இதுக்கு நடக்கவே நடக்காது, எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியிலையுமே தள்ளிடுறான். பார்த்தா அவன் ரோஷினியோடைய அம்மாவுமே வந்திருப்பாங்க. இவனுமே வந்துட்டு இனிமேல் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் செத்தா கூட என் மூஞ்சில முழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே கதவை அடைச்சிட்டு உள்ள போயிடுறான். இதெல்லாம் பார்த்தா அவளுக்குமே மனசு வலியோட நின்னுட்டு இருப்பா. யாருக்கு தாங்க மனசு வலிக்காது, அவ ஒரு தப்புமே பண்ணல, ஆனா எல்லாமே ஃப்ரேம் பண்ணி அவ தான் தப்பு பண்ணா அப்படின்ற ஒரு நிலைமையுமே ஆயிருச்சு இல்ல. சோ அதனால தான் சல்மாவுமே நான் போய் பேசுறேன் மாப்பிள்ளைட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லம்மா வேணாம், நீங்க அவர்கிட்ட போய் தேவையில்லாம பேசாதீங்கம்மா, நான் உண்மையே லவ் பண்ணேன், இனிமேல் அந்த லவ்வை எப்படி தெரியுமா காப்பாத்த போறேம்மா, அவர் சொன்னார்ல அவளுடைய மூஞ்சில கூட முழிக்க கூடாதுன்னு, அந்த மாதிரி இருந்து நான் காப்பாத்திக்கிறேம்மா, இனிமேல் நான் அவர் வீட்டுக்கும் போக மாட்டேன், அவர் என் லைஃபுக்கும் வர வேணாமா, ப்ளீஸ் நீங்க விட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சல்மாவையுமே ரோஷினி கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இங்க இந்த பயலுமே காரை ரொம்ப ஃபாஸ்டா ஓட்டிட்டு போய் இந்த ரோஷினி சொன்னது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருக்கா. அப்படியே அவனுடைய ஆதங்கத்தை தீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல இருந்து இறங்கியுமே அந்த காரை போட்டு தூள் தூளா ஆக்கிட்டு இருக்கா. அப்படி நடுரோட்ல உட்காந்துட்டு இருப்பான். அவனுமே அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஜின்னா தான் மாறிட்டு அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுமே இருக்கிறான். இதுக்கப்புறம் ரோஷினியும் அவனும் சேர்ந்தாங்களா என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அண்ட் இன்னும் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு 30 எபிசோடு இருக்கு தமிழ்ல அவங்க முடிச்ச வரையும் முடிக்கிறதுக்குமே. ஸோ அதனால நான் அந்த எபிசோட்ஸை 10 10 எபிசோட்ஸாக கவர் பண்ணலாம் ஒரு வீடியோல அப்படின்னு நினைச்சிருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் my friends.